வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஒன்றும் இல்லை சார், இப்போ எடப்பாடியார இடைத்தேர்தலுக்கு வ- வர்றப்ப ரொம்ப இடைஞ்சல் கொடுத்துரு. அவங்க வீடு ரைடு, அவருக்கு என்னென்ன டார்ச்சர் கொடுக்கணுமோ கொடுத்துக்கிட்டு இருக்கு பிஜேபிக்காரங்க. இது எந்த லெவலில் இருக்குது? அவர் என்ன செய்யணும்?
இல்லை, பிஜேபியை பொறுத்தவரை பிஜேபி அதிமுக என்கின்ற குதிரையில் ஏறி தான் சவாரி செய்ய முடியும். இப்படி சவாரி செய்வதின் மூலம்தான் தமிழ்நாட்டு அரசியலில் நிற்க முடியும். இதுதான் பிஜேபியுடைய நிலைமை. இன்றைய இருக்கக்கூடிய நாலு சட்டமன்ற உறுப்பினர்களும் பிஜேபிக்கு அதிமுக போட்ட பிச்சை. இதுதான். தனித்து நின்று நோட்டாவுக்கு கீழே வாக்கு வாங்கக்கூடிய பிஜேபிக்கு அடையாளம் கொடுப்பதே அதிமுகவும் திமுகவும் தான். ஆனால் இன்றைக்கு பிஜேபி அண்ணாமலை பேசுபொருளாக மாறி இருப்பதற்கு காரணம் அதிமுகவினுடைய தொண்டன் பிஜேபி தாமரைக்கு வாக்களித்ததனுடைய காரணம்தான். ஜெயலலிதாவை உயிரோடு இருந்த காலம் வரை மோடியா லேடியா என்று சவால் விட்டதற்கு பிறகுதான் இந்தியாவில் பிஜேபிக்கு அடுத்தபடியாக இரண்டாவது கட்சியாக வர முடிந்தது அதிமுகவுக்கு. நீங்கள் முப்பத்தி ஏழு சீட்டு நாடாளுமன்றத்தில், மேலவையில் பத்து சீட்டு, நாற்பத்தி ஏழு சீட்டு காங்கிரஸுக்கு அடுத்தபடியாக அகில இந்திய அளவில் அதிமுக பெரும்பான்மையாக நாற்பத்தி ஏழு நாடாளுமன்ற உறுப்பினர்களை கண்டுதான் மோடி பயந்து கொண்டிருந்தார். காங்கிரஸ் கட்சியினுடைய ஆளுநராக இருந்த ஒருவர் கடைசி வரை மோடியால் நீக்கப்படவே இல்லை. நீக்கப்படாமலே அந்த முன்னாள் ஆந்திராவினுடைய முதலமைச்சராக இருந்த அந்த ஆளுநர் கடைசி வரை ஜெயலலிதாவுக்கு பயந்து மோடி காங்கிரசினுடைய முதலமைச்சரை தமிழ்நாட்டினுடைய ஆளுநராக கடைசி வரை ஏற்றுக்கொண்டார். இதுதான் பிஜேபியினுடைய வரலாறு. இன்றைய காலகட்டத்தில் பிஜேபி அதிமுகவை கபலீகரம் பண்ணுவதற்கு கடுமையாக முயற்சி செய்கிறது. ஆனால் எடப்பாடியார் அதிலிருந்து மீண்டு வந்து விட்டார். மீண்டு வந்துவிட்ட பிறகு பிஜேபியினுடைய ஏஜென்ட்டுகள் அதிமுகவில் உள்ள வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர் இந்த மூன்று பேரும் எப்படியாவது அதிமுகவை பிஜேபிக்குள் கொண்டு சேர்த்து விட வேண்டும் என்று அண்ணாமலை ஆசியோடு முழுக்க முழுக்க நீங்கள் மூன்றாம் தர வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். யார் அந்த சார்? இது திமுகவுடைய வீழ்ச்சியை கட்டியம் போட்டு காட்டுகிறது. அதிமுகவினுடைய வளர்ச்சி என்பது நீங்கள் வேல்முருகன் திமுகவை எதிர்க்க துவங்கி அதிமுகவோடு நெருங்குவதற்காக நேரம் பார்த்து கொண்டிருக்கிறார். சிபிஎம் சிபிஎம்முடைய தொழிற்சங்கத்தை அழிக்க வேண்டும் என்று விரும்புகிற திமுகவிலிருந்து சிபிஎம் வெளியேற துடித்து கொண்டிருக்கிறது. விடுதலை சிறுத்தை விடுதலை சிறுத்தையை பொறுத்தவரை விடுதலை சிறுத்தைகளுக்கு நான்காண்டு காலம் திமுக மீது விடுதலை சிறுத்தை தொண்டனுக்கு கடுமையான வெறுப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதே போல சிறுபான்மை முஸ்லீம், கிறித்துவர், தலித் வாக்கு திமுகவை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறது. இந்த இத்தனை சமூக மாற்றங்களும் திமுகவினுடைய அதிருப்தி வாக்குகளும் நேரடியாக அதிமுகவுக்கு வரக்கூடிய சூழலில் மீண்டும் எடப்பாடி பிஜேபியோடு கூட்டணி வைக்கப் போகிறார், அதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறோம் என்று பிஜேபியினுடைய ஏஜென்ட்டுகளாக இருக்கிற வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர் மூன்று பேரும் பிஜேபியினுடைய ஆலோசனையின் பேரில் எடப்பாடியா கவிழ்க்க வேண்டும், எடப்பாடியை பிஜேபியோடு சேர்க்க வேண்டும் என்ற அந்த முயற்சி விஷப்பரீட்சை சிறுபான்மை மக்களுடைய வாக்கை இழக்க வேண்டி வரும் என்பது தெளிவாக எடப்பாடியாருக்கு தெரியும். எடப்பாடிக்கு தெரிந்த பிறகு அவர் இந்த மூன்று பேருடைய ரகசிய வேலைகளை, சசிகலாவுடைய கூட்டை, ஓ ஓபிஎஸ்னுடைய கூட்டை, நீட்டை, இதையெல்லாம் தூர தூக்கி எறிந்துவிட்டு அதிமுக தொண்டன் ஒரு கோடி தொண்டனுடைய ஒட்டுமொத்தமான அந்த உறுதியோடு நேரடியாக நின்றால் இருபத்தி ஆறில் அதிமுக ஆட்சி தான். காரணம், திமுக மீது கடுமையான அதிருப்தி ஏற்பட்டிருப்பதை அது வாக்கு வங்கி அதிமுக பக்கம் சரிந்து கொண்டிருக்கிறது. அதிமுக பக்கம் மாறிக்கொண்டிருக்கிற அந்த வாக்கு வங்கியை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று விரும்பினால், சிறுபான்மை வாக்கை இழக்க வேண்டி விரும்பினால், கிறித்துவ வாக்கை இழக்க வேண்டி விரும்பினால் இந்த வாக்கு வங்கி திமுக பக்கமே திருப்பிவிடக்கூடிய வேலையை அதிமுக பிஜேபி கூட்டு உறுதி செய்துவிடும். இந்த விஷப்பரீட்சையை எடப்பாடி செய்ய மாட்டார். நம்பிக்கையான ஆட்சி அதிகாரத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்கொலை செய்து கொள்வதற்கு ஒப்பான ஒரு விஷயத்தை எடப்பாடி செய்ய மாட்டார் என்று தெரிந்து கொண்ட பிறகுதான் எடப்பாடி உறவினர்கள் வீட்டில் நீங்க வருமான வரி சோதனையை நடத்தி எடப்பாடிக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கிறார்கள். இந்த நெருக்கடி எடப்பாடி பல நெருக்கடிகளை பார்த்து மீண்டு வந்திருக்கிறார். காரணம், எம்ஜிஆர் பார்க்காத நெருக்கடி இல்லை, ஜெயலலிதா பார்க்காத நெருக்கடி இல்லை, அதிமுக தொண்டன் சந்திக்காத நெருக்கடியே இல்லை. கருணாநிதி காலத்திலிருந்து அதிமுக ஒழித்து விட வேண்டும், அழித்து விட வேண்டும், அடையாளம் அதை ஒழித்து விட வேண்டும், ஜாஜை பிரித்து விட வேண்டும், இப்படி பல சூதுகள் நடந்த பிறகும் அதிமுக இன்றைக்கு மீண்டு எழுந்து வானுயர நிற்பதற்கு காரணம் அதிமுக தொண்டனுடைய அடிப்படை உறுதித்தன்மை தான். யார் வந்தாலும் சரி, அந்த அதிமுகவை ஆள்வது இரண்டு இலைகள். ஒரு இலை எம்ஜிஆர், இன்னொரு இலை ஜெயலலிதா. இரண்டு இலைகளும் இருக்கிற வரை எந்த சூரியனும் கருக்கிவிட முடியாது, எந்த தாமரையும் அழித்து விட முடியாது. காரணம், அடித்தடை, அதாவது கிராமம் வரை வரை அதிமுக ஊடுருவி நிற்கிறது. அதிமுகவுடைய ஊடுருவலை நீங்கள் எம்ஜிஆருடைய ஊடுருவலை எந்த காலத்திலும் ஒழித்து விட முடியாது, மறைத்து விட முடியாது. ஆக இருபத்தி ஆறு என்பது அதிமுகவுடைய ஆட்சி என்பதில் எந்த இருவேறு கருத்துக்களும் கிடையாது. விஜய் திமுகவை வலுவாக எதிர்ப்பதற்கு காரணம் அதிமுகவோடு இணக்கமாக போவதற்கு எதிர்காலத்தில் ஒரு வழி ஏற்படுத்துவதற்காகத்தான் திமுகவை எதிர்க்க துவங்கி இருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினொன்னில் விஜயகாந்துடைய நிலை அதிமுகவோடு சேருவதை தவிர வேறு வழி இல்லை. இருபத்தி ஆறில் விஜய் காந்தி இல்லை, விஜய் இருக்கிறார். அதிமுகவோடு உறவு வைத்தால் மட்டும்தான் விஜய் கட்சி விஜயகாந்த் கட்சியை போல பிரதான அரசியல் கட்சியாக மாறுவதற்கு வாய்ப்பு அதிமுக தொண்டனால் தான் விஜய் அரவணைக்க முடியும். விஜயை அரவணைக்கக்கூடிய ஒரே சக்தி அதிமுக தொண்டன் தான். விஜயகாந்தை அரவணைத்தான், கோபாலசாமியை அரவணைத்தான், திருமாவை அரவணைத்தான், ராமதாஸை அரவணைத்தான். இத்தனை பேருக்கு அங்கீகாரம் கொடுத்ததே அதிமுகவோடு சேர்ந்த பிறகுதான் ஆட்சி அதிகாரத்துக்கு, மத்திய ஆட்சி அதிகாரம் உட்பட அத்தனை ஆட்சி அதிகாரத்திற்கும் பாமகவால் போக முடிந்தது, சட்டமன்றத்துக்குள் சிறுத்தைகளால் நுழைய முடிந்தது, வைகோவால் அங்கீகாரம் பண்ண முடிந்தது. இப்படி தமிழ்நாட்டில் உருவான பல கட்சிகளுக்கு அதிமுக தொண்டை பம்பரத்துக்கு வாக்கு போட்டிருக்கான், பானைக்கு வாக்கு போட்டிருக்கான், மாம்பழத்துக்கு வாக்கு போட்டிருக்கான். இதுதான் கடந்த கால வரலாறு. அதனால் எடப்பாடியுடைய எதிர்காலம் என்பது அதிமுக தொண்டனின் கையிலே உள்ளது. அந்த அதிமுக தொண்டன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அரியணை ஏறுவது என்பது தவிர்க்க முடியாது. காரணம், திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இருபத்தி ஒன்றில் மூன்று சதவீத வாக்கு தான் நீங்கள் சதவீதத்தின் வேறுபாடு. இந்த மூன்று சதவீதம் இன்று பத்து சதவீதமாக மாறி போய்விட்டது. திமுகவுடைய அதிருப்தி பூரா அதிமுகவுக்கு வாக்காக மாறி வருகிறது. எதிர்காலம் என்பது அதிமுகவுக்கு மிக பிரகாசமாக இருக்கிறது. இதை தெரிந்து கொண்ட பிஜேபி கூட்டணி வைப்பதற்கு அலைகிறது. காய்த்த மரம்தான் கல்லடிபடும். அதனால்தான் அதிமுகவுக்கு நெருக்கடியை கொடுத்து வருமான வரியை ஏவி விட்டு, என்போர்ஸ்மெண்ட்டை ஏவி விட்டு அதிமுகவை வழிக்கு கொண்டு வரலாம் என்று நினைக்கிறது. ஏன் அதிமுக வெற்றி பெறுகிற காலம் மிக தெளிவாக பிஜேபிக்கு தெரிகிற காரணத்தினால பிஜேபி அதிமுகவோடு உறவே உறவாடி இந்த நாலு சீட்டை பதினாலு சீட்டாக இருபத்தி நாலு சீட்டாக சட்டமன்ற உறுப்பினராக மாற்றுவதற்கான முயற்சியினுடைய விளைவுதான் பல சோதனைகள், பல சாதனைகள், இதையெல்லாம் அதிமுக தன் தொண்டன் சாதனைகளை சோதனைகளை அத்தனையும் நீங்கள் ஜெய எம்ஜிஆர் காலத்தில் இருந்ததை போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் எம்ஜிஆர் ஆட்சி கவிழ்க்கப்பட்டது. எம்ஜிஆர் ஆட்சி கவிழ்க்கப்பட்டு அரசியலிருந்து எம்ஜிஆரை வெளியே அனுப்புவதற்கு ஆன ஒரு சதி நடந்தது. மீண்டும் தமிழக மக்கள் எண்பதில் மீண்டும் அவரை முதலமைச்சர் ஆக்கினார்கள். ஆக்கிய பிறகுதான் மரணமடைகிற எண்பத்தி ஏழு வரை திமுகவால் எந்த தொகுதியிலும் ஒரு சட்டமன்ற உறுப்பினரை கூட சட்டசபைக்கு அனுப்ப முடியாமல் ஒரு நிலை. எம்ஜிஆர் மரணம் எண்பத்தி ஏழில் ஜாஜே இரண்டும் உடைந்தது. உடைந்த பிறகுதான் எண்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஒன்றில் திமுக ஆட்சிக்கு வர முடிந்தது. எழுபத்தி ஏழில் எம்ஜிஆரிடம் பறி கொடுத்த பறி கொடுத்த ஆட்சி எழுபத்தி ஏழில் எம்ஜிஆர் முதலமைச்சரான பிறகு காணாமல் போன திமுக, எழுபத்தி ஏழு காணாமல் போன திமுக பத்தாண்டு காலம் எண்பத்தி ஏழில் எம்ஜிஆர் மரணத்திற்கு பிறகுதான் அந்த திமுக துளிர் விட ஆரம்பித்தது, ஆட்சிக்கு வந்தது. அன்றும் ஜாஜே ஒன்றாக இருந்திருந்தால் திமுக இருபது ஆண்டு காலம் தமிழ்நாட்டிலிருந்து தனிமைப்படுத்தப்பட்டிருக்கும். ஆக அதிமுக அரசு என்பது அது அடித்தடை அடிப்படையில் மக்களுக்கான அரசு, ஏழை எளியவனுக்கான அரசு. இது இன்று பல சோதனைகளை அன்று காங்கிரஸ் திமுக உடன்பாடாக இருந்தது, இன்று பிஜேபி மறைமுகமாக செய்கிறது. ஆனால் இதில் அதிமுக தொண்டன் சோர்ந்து விட மாட்டான், சோர்ந்து இருந்து விட மாட்டான். கண்டிப்பாக இருபத்தி ஆறு அதிமுகவுக்கு மிக பிரகாசமான எதிர்காலம் அமைந்திருக்கிறது.
சார், இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடணுமா கூடாதா சார்?
இல்லை, கண்டிப்பாக போட்டியிடணும். ஏன்னா அதிமுகவுடைய வாக்கு வங்கி மீண்டும் நிரூபிக்கப்பட வேண்டிய தேவை இருக்கு. இந்த மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் இடைத்தேர்தலில் அதிமுகவுடைய வாக்கு வங்கி சதவீதம் எத்தனை என்று இந்த தமிழ்நாட்டு வாக்காளர்களுக்கு நிரூபிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. எட எடப்பாடியார் கண்டிப்பாக இந்த நாற்பத்தி நாலாயிரம் வாக்கு, ஒரு லட்சம் வா ஒரு லட்சம் வாக்குகள் வாங்கி திமுக ஆட்டுப்பட்டி மாட்டுப்பட்டி இப்படி பல தொட்டிகளில் அடைத்து பல கோடி ரூபாய் செலவு செய்தது. ஆனால் அதிமுக நாற்பத்தி நாலாயிரம் வாக்கு தனியாக நின்று அண்ணாமலை அந்த பக்கமே சேர்த்தாமல் வாங்கிய வாக்கு நாற்பத்தி நாலாயிரம் வாக்கு. இந்த நாற்பத்தி நாலாயிரம் வாக்கு கண்டிப்பாக எண்பத்தி நாலாயிரம் வாக்குவாக மாறக்கூடிய சட்டமன்ற தேர்தல், இடைத்தேர்தல் என்பது அதிமுக வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பதற்கான அடையாளப்படுத்த வேண்டிய தேர்தல் தான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல். கண்டிப்பாக அதிமுக போட்டியிடும். அதிமுகவினுடைய நம்பிக்கையான அதிமுக தொண்டர்களுக்கு களம் அமைத்து கொடுக்கப்படும். நன்றி, வணக்கம்.